உங்கள் கணவன் பேசுகிற வார்த்தை, உங்கள் மனைவி பேசுகிற வார்த்தை உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே வந்திருக்கும். நீங்கள் அன்பாக இருக்கிறதை உங்கள் பிள்ளைகள் பார்த்தாதான். நம்ம பெற்றோரெல்லாம் ரொம்ப படிக்காதவங்க. நான் சொல்கிறது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெற்றோர் படிக்காதவங்க. ஆனால் அவனுக்கு இருந்த ஞானம் இருந்துச்சு இல்லை. அவன் சொல்லுவான், பிள்ளைகள் எதிரில் சண்டை போடாதம்பான். அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பிள்ளைகள் எதிரில் என்ன செய்யக்கூடாது, சண்டை போடக்கூடாது. எதை பிள்ளைகள் எதிரில் செய்யணும், எதை பிள்ளைகள் எதிரில் செய்யக்கூடாது என்பது அவர்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் ஃபெஸ்டிவல் வரும், பண்டிகை வரும், பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு மொத்தமாக கொண்டாடுவாங்க. ஆனால் சண்டைன்னு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத ரூம்குள்ளே யாருக்கும் தெரியாமல் தான் போடுவாங்க. ஏன்? நீங்கள் தேவ சாயலாய் படைக்கப்பட்ட மாதிரி உங்கள் சாயலில் உங்கள் பிள்ளைகள் வரணும். உங்களை பார்க்குறாங்க உங்கள் பிள்ளைகள். இதுதான் இன்னைக்கு சபையினுடைய நிலைமை, ஆவிக்குரிய குடும்பத்தினுடைய நிலைமை. சபையிலே முக்கால் மணி நேரம் உட்காந்து பிரசங்கம் கேட்குறான் அவங்க பிள்ளைகள். ஆனால் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உங்களைத்தான் பார்க்கிறார். வசனம் உங்ககிட்ட கிரியை செஞ்சிருக்குதா இல்லையான்றதை உட்காந்து உங்கள் பையன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், உங்கள் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க? பையன் கொஞ்சம் கோபமாக பேசுனா, ஏன் கோபமாக பேசுகிற, ஏன் சவுண்டாக பேசுகிற? உங்களை பார்த்தா உங்கள் பிள்ளைகள் எப்படி வருவாங்க? அப்படி தானே வருவாங்க. கவனித்துக் கொள்ளுங்க. அன்பு மிக முக்கியமானது. அன்பு இல்லாவிட்டால் மொத்தமும் வேஸ்ட். குறை காண்றதை நிறுத்திடுங்க. குறை இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. Everybody have. Pastor P S Rajamani அழகாக ஒரு வார்த்தை சொல்வார். அவர் குடும்பங்களுக்கு ரொம்ப அழகாக செய்தி எடுக்கிற மனுஷன். அவர் அழகாக சொல்வார், அக்செப்ட் ஆஸ் it is. கர்த்தர் உங்களுக்கு எப்படி கொடுத்தாரோ அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு உங்களை மாதிரி மாறணும்னு ஆசை இருக்குதா? ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் மாற்றாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் மாற்ற ஆரம்பித்தா அவர் உங்களை மாற்றணும்னு நினைப்பார். நீங்கள் ஒருவேளை அவர் ரட்சிக்கப்படாதவராக இருப்பார், மனைவி ரட்சிக்கப்படாத மனைவியாக இருக்கும். அது ஆண்டவருக்குள்ளே வரணும்னு நினைக்கும். நீங்கள் சொன்னீங்க, கேட்கல, ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான். நீங்கள் சண்டை போடுறதுனால ஒருத்தர் என்ன செய்ய மாட்டாங்க. நிறைய பேர் ரட்சிக்கப்படாத கணவன், ரட்சிக்கப்படாத மனைவி இருக்கிறாங்க வீட்டில். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? பிசாஸ் எனக்கு விரோதமாய் போராடுகிற பிசாஸ். அவன் ரட்சிக்கப்படவே மாட்டான். பார்த்துறீங்களா? அந்த மனைவி ரட்சிக்கவே படாது. நீங்கள் பிசாசுன்னு சொல்லி பாருங்க, அதை தலை விரிச்சாடும். நான் எவ்வளோ கட்டினாலும் அதை கட்டவே மாட்டேங்குது, ஏன் தலை விரிஞ்சே இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்த மனைவியை நீங்கள் பிசாசுன்னு நினைக்கிற வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு கொடுத்த கணவன் அது பிசாசுன்னு நினைக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை ரட்சிப்புக்கு ஜெபம் பண்ணுங்க, நேசிங்க. இது எப்படியாவது ரட்சிக்கப்பட்டோம் ஆண்டவரே. அப்போ நம்மளுடைய வேலை என்ன? மிக முக்கியமானது கிறிஸ்துவினுடைய அன்பு. அதை வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அதை முன்னிலைப்படுத்தி ஜெபம் பண்ணுங்க. அப்போ தான் மிக முக்கியமாக உங்களுக்குள்ளிருந்து கிறிஸ்துவின் சாயல் வெளிப்படும், கிறிஸ்துவின் சுபாவம் வெளிப்படும். இது எதுக்கு? நீங்கள் இந்த அக்கினி ஜுவாலை, கிறிஸ்துவின் அன்பு உங்களை ஏவனாதான். பவுல் ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க, வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாலு வாசிங்க பார்ப்போம். கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. இன்னொரு இடத்துல சொல்றாரு, பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? எவ்வளோ உபத்திரவம், எவ்வளோ ச எவ்வளோ பாடு, எவ்வளோ கஷ்டம் எல்லாம் இருக்கு. ஆனால் இதெல்லாம் எனக்கு பெருசா படலை. எது என்னை இதெல்லாம் தாண்டி நிற்க வைக்குது தெரியுமா? அந்த கிறிஸ்துவின் மேல் உள்ள அன்பு. இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியிலையும் சே வேணாயா, எதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு மினிஸ்ட்ரி பண்ணணும், ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்தணும்? இவ்வளோ சில பேர் நினைக்கிறாங்க, இவ்வளோ சம்பாரிச்சு போட்டு வீட்டில் நிம்மதி இல்லை, இவ்வளோ தூரம் வீட்டில் வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றி பிள்ளைகளை படிக்க வச்சு, ஆனால் வீட்டில் சண்டை, நீ என்னத்தை செஞ்சுட்டேன்னு கணவர் கேட்குறாரு. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கணவன் கொண்டு வந்து எல்லாத்தையும் போட்ட உடனே மனைவி கேட்குறாங்க, என்ன பெருசாக கிழிச்சிட்டீங்க, எல்லாரும் செய்கிறதானே நீங்களும் செய்கிறீங்க. இப்போ என்ன தோணுது கணவனுக்கு? பேசாமல் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் போயிடலாம், எதுக்கு அப்போ இரு இருக்கணும் இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில்? மனைவி என்ன நினைக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் இந்த வீட்டில் இருந்து வேலை பார்த்து இவ்வளோ பாடுபட்டு என்ன பிரயோஜனம்? பிள்ளைகளும் புரி புரிஞ்சுக்கல, கணவனும் புரிஞ்சுக்கல, பேசாமல் செத்து தொலைச்சா என்ன? ஆனால் பவுல் சொல்றார், இவ்வளோ பாடுகள் எனக்கு, பசி, பஞ்சம், பட்டயம், நிர்வாணம், நாசமோசம், ஒன்று குறைய முப்பத்தொம்போது அடி என்னை கொண்டு போய் கடல் மேலே போட்டு விட்டானுங்க, சிறைச்சாலையில் தொங்க விட்டானுங்க, நிர்வாணப்படுத்தி விட்டானுங்க. இவ்வளோ எதுக்கு? இவ்வளோ தோட வச்சுட்டு இயேசு மேல இருக்கிற அன்பை வச்சு பார்த்தா இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, அந்த அன்பு எனக்கு பெருசா தெரியுது. அதைத்தான் கிறிஸ்து நம்மிடத்துல இன்று எதிர்பார்க்கிறார். உனக்கு கொடுக்கப்படுக்கிற குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், வேலையில வர பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது ஊழியத்தில் வரக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களை எதிர்க்கிறவர்களாக இருக்கட்டும், ஒருவேளை உங்களை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் செய்கிற நன்மைக்கு எதிராக தீமை செய்கிறதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சிருங்க, இன்னொரு பக்கத்தை வச்சு பாருங்க கிறிஸ்துவின் அன்பை. அந்த ஒரு அன்பு இது எல்லாற்றை விட மேலானதாகத்தான் இருக்கும். அந்த அன்பின் நிமித்தம் நான் இந்த குடும்பத்தில் வாழ்கிறேன். அந்த அன்பின் நிமித்தம் நான் இன்னும் நடைபெறுகிறேன். அந்த அன்பின் நிமித்தம் நான் இன்னும் இந்த குடும்பத்தை நடத்துவேன். ஏன்? இவங்க எல்லாம் செய்யறதை விட கிறிஸ்து எனக்கு நிறைய செஞ்சிருக்கிறார். கிறிஸ்து எனக்கு நிறைய அன்பு காட்டியிருக்கிறார். அந்த சாயல் எனக்குள்ள இருக்கு. கிறிஸ்து எப்படி பாவியை நேசிக்கிறாரோ அதே போல நான் உன்னை நேசிக்கிறேன். கிறிஸ்து எப்படி இல்லாதவர்களுக்காக ஜெபம் பண்ணாரோ நான் ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவை புரிஞ்சிக்காம ஜனங்க அவ்வளோ செஞ்சாங்க, அவர்களை மன்னிச்சார். நானும் இந்த குடும்பம் என்னை புரிஞ்சிக்காம இவ்வளவு செய்து நான் மன்னிக்கிறேன். இந்த அன்பு தான் என்னை நடத்தும். அந்த கிறிஸ்துவினுடைய அன்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல நேரங்களில் உங்களுடைய சாயலே மாறும். உங்கள் சாயலே மாறும். பல நேரத்தில் ஒரு கணவர் வந்து அந்த குடும்பத்தை ரொம்ப ரட்சிக்கப்பட்ட கணவர், மனைவி ரட்சிக்கப்படாதவங்க. அப்போ அவர் சபைக்கு போவார், வருவார். ஆனால் அந்த பிள்ளைங்கிட்ட இந்த அம்மா வந்து அந்த கணவரை பற்றின ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரு, உங்கள் அப்பா அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு. கடைசியில் பிள்ளைகளும் அப்பாவை வெறுத்து விட்டாங்க. அப்பாவை ஃபுல்லாக வெறுத்துட்டாங்க.
அம்மா கூட சேர்ந்துட்டு, ஆனால் பிள்ளைகளுக்கு தெரியாது, சின்ன வயசுலேருந்து ஒரு வயசு ரெண்டு வயசுலேருந்து அப்படியே படுக்க வச்சுக்கிட்டு பக்கத்தில் அப்பாவை பற்றி இல்லாத குறையெல்லாம் சொல்ல, ஒரு இடத்துல எல்லாம் வெறுத்து போச்சு. எல்லாம் வெறுத்து முடித்தோடனே பிள்ளைகள்லாம் ஒரு டீனேஜ் ஆகி அப்பாவை கேவலமாக பேசினோடனே ஒரு நாள் அந்த தகப்பன் வந்து சரி வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்தார். முடிவெடுத்த பிறகு ஆண்டவர் அவர்கிட்ட பேசினார். சரி நீ போயிடுற, நீ போயிட்ட, இப்போ இந்த குடும்பத்துக்கு யார் காவல்? இப்போ நீ ரட்சிக்கப்பட்ட நீ ஒருத்தன் இருக்கிறதுனால தான் இந்த குடும்பம் இன்னும் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீ தான் அரணும் கோட்டையுமாய் இருக்கிற. என் ஸ்தானத்தில் நான் உன்னை தான் இங்கே வச்சிருக்கிறேன். இப்போ நீயும் போயிட்டினா இந்த குடும்பம் வேலி இல்லாத தோட்டம் மாதிரி மாறிடும். இவர் கிறிஸ்துவினுடைய பேச்சை கேட்டு அவ்வளோ பாடுகளையும் சகிச்சுக்கிட்டு அங்கேயே இருந்தார். ஒரு நாள் வந்தது, அந்த பிள்ளைகளுக்கு அப்பாவுடைய அன்பே தெரியாது. ஆனால் இவர் கல்யாணம் பண்ணி வச்சார். கல்யாணத்தில் கூட இவருக்கு சரியான மரியாதை கிடையாது. பண்ணி வச்சார், எல்லாம் பண்ணி வச்சாங்க. ஒரு நாள் வந்தது, இந்த பிள்ளைகளுக்கு எல்லா உண்மைகளும் தெரிய வந்தது. தெரிய வருகிற காலம் வந்து தகப்பனுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆகிற காலம் தெரிய வந்தது. அந்த பிள்ளைகள் அந்த தகப்பனை பிடிச்சிட்டு அழுதுட்டு சொன்னாங்க, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடவுளை பார்த்ததில்லை, நேரில் இப்போ பார்க்கறதுக்கு ஆண்டவர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை. கிறிஸ்துவின் சாயலை அந்த தகப்பன் வெளிப்படுத்தினான். ஆனால் அந்த குடும்பத்தில் அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது, ஒரே ஒரு சந்தோஷம் கூட கிடையாது. பிள்ளைகள் சந்தோஷம் கிடையாது. பிள்ளைகள் கிட்ட வர மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அப்பா கூப்பிட்டா மதிக்க மாட்டாங்க, அம்மா சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க. எல்லாம் நடந்தது. ஒருவேளை இதே மாதிரி பல குடும்பங்களில் நடந்திருக்கலாம். நீங்கள் எவ்வளவு உண்மை உள்ளவர்களாக இருந்து கிறிஸ்துவின் நிமித்தம் அந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சாலும் உன் பேர் கெட்ட பேராகவே இருக்கலாம், உன்னை திட்டிக் கொண்டே இருக்கலாம், உன்னை கொடுத்து அவர்கள் கேவலப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும், உன் சாட்சியை கர்த்தர் கொண்டு வந்து மேன்மைப்படுத்துவார், உன்னை உயர்த்தி உட்கார வைப்பார். அது எத்தனை வயசானாலும் பிரச்சனையே இல்லை, எத்தனை நாளானாலும் பிரச்சனை கிடையாது, அது என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை. உனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவின் அன்பு மட்டும் அந்த தணல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் இந்த வெளிச்சம் தண்டையில் அந்த ஜனங்கள் ஓடி வருவார்கள். போய் எத்தனை நாள் நிற்கும்? போய் எத்தனை நாள் நிற்கும்? எத்தனை பேர் உன்னை பற்றி போய் சொல்லிகிட்டே இருக்க முடியும்? நீங்கள் உங்களுடைய சுபாவத்திலிருந்து மட்டும் மாறிடவே மாறிடாதீங்க. அந்த சுபாவம் கிறிஸ்துவின் சுபாவம், அவ்வளோதான். எனக்கு என்ன ஏன் சந்தோஷம் இதில்? நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும் இந்த குடும்பத்துக்கு? நான் எதுக்காக இவ்வளோ பாடு சகிக்கணும்? இவ்வளோ பட்டு என்ன பிரயோஜனம்? நான் போனால் இந்த குடும்பம் நடுத்தரில் நிற்கும், அப்போ தான் இவங்க என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்க. இல்லை, நீ போய் அவங்க நடுத்தரில் நின்று உன்னை புரிஞ்சிக்க கூடாது, நீ கூடவே நின்று உன் அன்பை அவங்க புரிஞ்சுக்கணும்.
பவுல் ஊழியத்தை விட்டு போனா போயிட்டானா, பவுல் மாதிரி ஒருத்தன் இருந்தாங்க, அவன் கஷ்டப்பட்டான் போயிட்டாங்கிறத விட அவன் நின்னா பாருங்க கிறிஸ்துவுக்காக, அதுதான் இன்னை வரைக்கும் நமக்கு சாட்சியாக நிற்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். கடைசியாக நாம் ஏற்கனவே சொன்னது தான் சொல்கிறேன், ஒருவரையும் நியாயம் தீர்க்காதிருங்கள். நீங்கள் நியாயம் தீர்க்கும் போது, உங்கள் வாயால் நியாயம் தீர்க்கும் போது, நம்ம பார்த்தோம் இல்லையா வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரத்தில், அவர் வாயிலிருந்து இருபுறம் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. ஆனால் கண்கள் எப்படி இருந்தது? அக்கினி ஜுவாலையாக இருந்தது. ஒருத்தரை நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது அன்பாக தான் பார்க்கணும். ஒருத்தரை கண்டிக்கிறதுக்கு முன்னாடி, உங்கள் வாயால் வார்த்தையால் கண்டிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பார்வை அன்பான பார்வையாக இருக்கணும். அதனால தான் வசனம் தெளிவாக சொல்லுது, சாந்த குணத்தோடு கூட கண்டியுங்கள். நீங்கள் அவனை கண்டிக்கிறது முக்கியம், கண்டிக்க வேணான்னு சொல்ல. அந்த கண்டிப்புக்கு காரணம் என்னவா இருக்கணும் தெரியுமா? அவங்க மேல் வச்ச அன்பாக இருக்கணும். ஒரு முறை ஆடு மேய்ச்சிட்டு இருக்கோம். நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கோம். இந்த ஆடு மேய்க்கிற ஒருத்தர் இருக்கிறார். நான் அவர் கூட போய் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆடு துள்ளி துள்ளி ஓடுது, அது மட்டும் தனியாக ஓடுது. நான் உடனே என்ன பண்ணேன், ஒரு சின்ன குச்சி எடுத்து பட்டீர்னு ஒரு அடி அடித்தேன் அந்த ஆட்டை. அடித்த உடனே அந்த செகண்டு அந்த மெய்ப்பன் மேய்க்கிறவர் சொன்னார், ஏ என்ன பண்ணி அதை போட்டு அடிக்கிற, அடிக்காதப்பா அப்படின்னாரு. என்னண்ணே ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, அது அப்படி தான்ப்பா ஓடும், அப்படி அடிக்கக்கூடாதுப்பா, பாவனை வாயில்லா ஜீவன் இல்லை, அவரு ரட்சிக்கப்படாதவர். அவர் சொல்கிறார், அது வாயில்லா ஜீவன் இல்லை, அதை அடிக்கக்கூடாதுப்பா. ஒரு மெய்ப்பனுக்கும் மற்றவனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஒரு மெய்ப்பனுக்கும் மற்றவனுக்கும் உள்ளது. கண்டிக்கணும். அவரும் அடிக்கிறாரு, ஆனால் அவர் அடிக்கிற அடி தழும்பு ஏற்படுத்துகிற அடி அல்ல, திருந்துகிற அடி. இப்போ நம்ம அடிக்கிற அடி அதுக்கப்புறம் அது செத்தே போகும், க்ளோஸ், ஃபினிஷ். இதுதான் இன்னைக்கு நம்ம கண்டிக்கிற கண்டிப்பு. வாயிலே நியாய தீர்ப்பு இருக்கிறது நமக்கு. இருபுறம் கருக்குள்ள பட்டயம் எவனையும் வெட்டுது, சுருக்கு சுருக்குன்னு குத்துது. பேசுறதே குத்துற மாதிரி தான் பேசுறது. அத்தோட அவன் உயிர் போயிடணும் அப்படி பேசுறது. இதை ஒரு பெருமையாக கூட நினச்சிக்கிறது சிலர். என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவான், சிலர்லாம் வாயில குண்டூசி போட்டுக்கிட்டு துப்புறான்டாம்பா. அவன் வாயில் என்ன பண்ணியிருக்கானா, குண்டூசி போட்டுட்டு துப்புறானா. அந்த அளவுக்கு வாயிலிருந்து புறப்படுகிறதெல்லாம் இருபுறம் கருக்குள்ளது, குத்தும் போட்டு. ஆனால் கண்ணு மட்டும் கோபமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம கண்டிக்கிறதா இருக்கட்டும், திட்டுறதா இருக்கட்டும், நம்ம செய்கிற ஒவ்வொன்றா இருக்கட்டும், அதுக்கு பின்னால் பார்வை மாத்திரம் அக்னி ஜுவாலையான பார்வையாக இருக்கணும். குரு எனக்கு அந்த வசனத்துக்கான அர்த்தமே எனக்கு இன்றைக்கி தான் புரிஞ்சிச்சு. அதை தியானிக்கும் போது தான். அவ்வளோ நியாயம் தீர்க்கிற தேவன், ஆனால் கண்களோ அக்கினி ஜுவாலை. ஐயோ அழிக்க போறனே, இதில் திருந்திர மாட்டானா, அவர் சொல்றாரு, இப்பொழுதே நான் அக்கினியை போட வந்தேன், பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனாலும் கொஞ்சம் இருக்கட்டும், பார்ப்போமே, இன்னும் ஒரு டைம் கிடைக்கட்டுமே, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்து பார்ப்போமே. அதுதான் கிறிஸ்துவினுடைய பார்வை. அவர் இப்படி பார்க்குறாரு, ஒலிவ மலையிலிருந்து எருசலேமை பார்த்தோன்னே அப்படி ஒரு அழுகுறாரு. ஆனால் எருசலேமுக்குள்ளே வந்தால் சாட்டையை கழட்டி சவுட்டி எடுக்கிறாரு, அது வேற, நொறுக்கி எடுக்கிறாரு. காசுக்காரனையும் புறா விற்கிறவனையும் நொறுக்கிடுறாரு. ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கும்போது அவர் பார்வை எப்படி இருக்குது தெரியுமா? அக்னிச்சுவாலையாக இருக்கு. ஐயோ எருசலேமே, இந்த நாளிலாவது உனக்கு அடுத்தவைகளை தெரிந்து கொண்டால் நலமாக இருக்குமே. கோழி தன் குஞ்சுகளை சேர்த்துக்கொள்வது போல உன்னை சேர்த்துக்கொள்ள மனதாக இருந்தேனே. இயேசு கண்ணீர் விட்டார். அக்கினி ஜுவாலையான கண்ணிலேருந்து என்ன வருது? கண்ணீர் வருது. இதான் அக்கினி ஜுவாலையான கண்ணீர். அக்கினி ஜுவாலைனா கோபமான பார்வை இல்லை, அக்கினி ஜுவாலைனா அன்பான பார்வை, நேசத்தின் உச்சம். அக்கினி ஜுவாலைனா நேசத்தினுடைய உச்சம். அதான் வசனம் சொல்லுது, நியாய தீர்ப்பிலே இரக்கம் மேன்மை பாராட்டும். நாம் அடுத்தவர்களை எப்போ நியாயம் தீர்த்தாலும் சரி, என்ன ஒரு காரியம் சொன்னாலும் சரி, அவங்கள பற்றி நம்ம எப்படி பேசினாலும் சரி, ஆனால் ஒன்று மட்டும் நம்ம எதுக்கு கண்டிக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், பாஸ்டரோட பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன். இந்த புல்பீட்டில் நிற்கும் போது நம்மை டெம்ப்ட் பண்ணுறதுக்கு, டெம்ப்ட்னா இப்போது அவர் பிரசங்கம் பண்ண வராரு, நான் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிரசங்கம் பண்ண வராரு. இந்த பிரசங்கம் பண்ண வரும்போது இங்கே யார் உட்காந்துருப்பா தெரியுமா? போன வாரத்தில் அவரை திட்டினவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. அவருக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. அவரை பற்றி எங்கேயாவது குறை பேசினவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவருக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவர் வந்து நிற்கும் போது அவங்க தான் ஃபஸ்ட் ரோவில் ஆவியானவர் அன்றைக்கி உட்கார வச்சுருப்பார். மறைவாலாம் உட்கார வைக்க மாட்டார். எங்கே உட்கார வைப்பார்? முன்னாடி உட்கார வைப்பார். ஏன் தெரியுமா? இப்போ தான் இருக்குது சோதனை. என்ன சோதனை? இப்போ தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? பார்க்க போகிறோம், அவரை பார்க்க போகிறோம். பார்த்தோன்னே இங்கே சிலர் ஊழியக்காரனுக்கு விரோதமாய் பேசுகிறீர்கள், கர்த்தர் உங்களை நொறுக்க போகிறார் அப்படின்னு ஆண்டவர் பார்ப்பார். உன் கண்ணில் அக்கினி ஜுவாலை இல்லை, வாயில் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கு. இப்போது மாம்சத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு என்ன சோதனை தெரியுமா? எவன் பேசினானோ, எவன் திட்டினானோ, எவன் பண்ணானோ அவன் முன்னாடியே உட்காந்துருப்பான். ஆனால் அவனை குறித்து கோபமாய் அல்ல, திருந்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் பேசுகிறோம் பாருங்க. தேவன் முகத்தை அல்ல, இருதயத்தை பார்க்கிறார். அவர் பார்ப்பார், உன் கண்ணில் அன்பு தெரியுதா, கோபம் தெரியுதா?
நீ அவனை கோபத்தில் திட்டிகிட்டு இருக்கிறியா, திருந்தணும்னு திட்டுறியா? அவன் மனம் திரும்பணும்னு பேசிக்கிட்டு இருக்கியா, இல்லை உன்னுடைய பழியை தீர்த்துக்கிட்டு இருக்கியா? நான் ஒரு ஊழியனை பார்த்தேன். அந்த ஊழியக்காரர் புல்பீட்டிலிருந்து வெறும் கர்த்தருடைய வசனத்தை மாத்திரம் பேசின காலத்தில், அவருடைய கண்களில் அன்பிருந்த காலத்தில், வாயிலே இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருந்துச்சு. அன்பிருந்த காலத்தில் சபை பல்லுகி பெருகுச்சு. ஜனங்கள் அவரை நேசிச்சாங்க, அப்படி நேசிப்பாங்க. என்ன இன்னைக்கு சினிமா நடிகனுக்கு உயிர் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு அந்த ஊழியக்காரருக்கு அப்படி உயிர் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவருடைய கண்களில் அன்புக்கு பதிலாக கோபம் வந்துருச்சு. அவரை பற்றி நான் பேசினது அந்த கேட்டு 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 அவருக்கு ஒரு வெறுப்பு வந்து, இப்போவும் அதே இருபுறம் கருக்குள்ள பட்டயம் தான் வாயில. ஆனால் இப்போ பட்டயம் எப்படி வருதுன்னா, அவனை திருத்த வரல, வெட்ட வருது, அவனை குத்த வருது, நியாயம் தீர்க்க வருது. இப்போ நான் சொல்லுவேன், கொஞ்ச நாட்கள்ல அப்படியே அந்த கண்களில் இருந்ததான அன்பு போய் கண்கள் கோபமா மாறின பிறகு அவரை அறியாமலேயே ஜனங்கள் அவரை விட்டு போக ஆரம்பித்தார்கள். கடைசியில் அவருக்கு ஆட்களே இல்லை, அவர் கூப்பிட்டாலும் வர்றதுக்கு ஆட்கள் இல்லை, அந்த மாதிரி ஆயிருச்சு. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம பேசும்போது ஜனங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது, நம்ம கோபமாக பேசினாலும் சரி அன்பாக பேசினாலும் சரி ஒரே மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் இல்லை, இதை அளவுகோல் வைத்து பார்க்கிற ஆவியானவர் பக்கத்தில் நின்று கொண்டே பார்த்திருப்பார். ஒருவேளை ஜனங்களுக்கு கூட புரியாமல் போகும், ஆவியானவருக்கு நன்றா தெரியும். நீ அவங்களை அவர்களை கோப கண்களில் பார்க்குறியா, அன்பின் கண்களில் பார்க்குறியான்னு கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் அந்த ஜனங்கள் திருந்தணும்னு நினச்சி பேசுகிற வரைக்கும் ஜனங்களை உங்களை விட்டு போகாமல் அரவணைக்கிறவர் ஆவியானவர். அப்படியே அழகாக பிடிச்சி வச்சுப்பார். ஆனால் எப்போ மாம்சம் வெளிப்பட தொடங்குதோ அப்பொழுது மாம்சத்துக்கும் ஆவிக்கும் போராட்டம் இல்லை, ஆவியானவர் ஒதுங்கிடுவார். ஆவியானவர் ஒதுங்கினா இந்த கட்டமைப்பு அப்படியே உடஞ்சிரும். நான் இதை ஒரு இடத்துல கண்கூடாக பார்த்தவன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். குடும்பமாக இருக்கட்டும், உங்களுடைய வேலை ஸ்தலமாய் கூட இருக்கட்டும், சிலர் ஒர்க்கர்ஸ் எல்லாம் கடினமாக நடத்துவாங்க. ஆனால் எப்படி கடினமாக நடத்தணும் தெரியுமா? அவர்கள் திருந்தி ஒழுங்காக வேலை செய்யணும்னு நடத்தணும். அதே நேரத்தில் ஒரு சிலர் இருக்காங்க, இவன் வேணான்னு முடிவு பண்ணால் என்ன பேசினா அவன் போவான்னு அவங்களுக்கு தெரியும். கரெக்டாக அந்த வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்னையோட வேலையை விட்டு நின்றுக்கிறேன்ப்பா சரின்றுவாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு தெரியும், இன்ன சொன்னால் அவன் போக மாட்டான்னு அந்த மாதிரி பேசுவாங்க. அந்த அந்த ஓனருக்கு நல்லா தெரியும் எப்படி பேசினா அவன் நிற்பான், எப்படி பேசினா அவன் போவான்றது அவங்களுக்கு தெரியும். சில நேரத்தில் இவங்க ஏதாவது கடினமான வார்த்தை யூஸ் பண்ணிடுவாங்க, இவங்களே நினைக்க மாட்டாங்க அவன் போவான்னு, பத்துன்னு போயிடுவான். அப்புறம் இவங்க புலம்பிகிட்டு இருப்பாங்க, அவன் போக மாட்டான்னு நினச்சேன் பட்டீர்னு போயிட்டான், போட்டோம் போட்டோம், போயிட்டு திரும்பி வருவான், அவன் வரவே மாட்டான்.
பல நேரங்களில் நம்முடைய வாயின் வார்த்தைகள் ரெண்டாவது, நம்முடைய கண்ணின் பார்வை ரொம்ப முக்கியம். நம்ம என்ன நோக்கத்துக்கு பேசுகிறோம், என்ன நோக்கத்துக்கு பண்ணுறோங்கிறத கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உன் கண்கள் அக்கினி ஜுவாலையாய் இருக்கிற வரைக்கும், அதில் அன்பு வெளிப்படுகிற வரைக்கும், உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை ஜனங்கள் நன்மையாய் எடுத்துக்கொள்வார்கள். ஜனங்கள் அதை திருத்துவதற்கு எடுத்துக்கொள்வார்கள். எப்பொழுது உங்கள் கண்களிலே அந்த அன்பு போய் அந்த கண்களிலே கோபம் வருகிறதோ அப்பொழுது ஜனங்கள் அதை வெட்டுகிறதாக எடுத்துக்கொள்வார்கள். கிறிஸ்து நியாயம் தீர்க்கிறவராய் இருந்தாலும் வசனம் சொல்லுது, அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையாய் இருந்தது. இந்த சுபாவங்கள் நமக்கு இருக்குமானால் நம்முடைய குடும்பமும் ஒரு சபையை போல இருக்கும், நாமும் கிறிஸ்துவை போல இருப்போம். அல்லேலூயா.